நண்பர்களே, அன்பான வணக்கங்கள். உலகம் பிறந்து பல்லாயிரம் வருடங்கள் கடந்து விட்டது. ஆனா இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது நம்மளுடைய ஆத்மா, அதாவது உயிர்னு சொல்லலாம், அது உடல்ல எந்த இடத்துல உள்ளதுன்னு. உடல்ல மிக முக்கியமான உறுப்பு இதயம். இந்நாள் வரைக்கும் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம் இதயத்துலதான் நம்மளுடைய உயிர் இருக்குதுன்னு. ஆனா இன்னைக்கு இதயத்தையே மாற்றி மாற்றி அறுவை சிகிச்சை செய்யறாங்க. அப்போ நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் இதயத்திலேயே உயிர் இல்லைன்னு. ஆனா அது இருக்கிற இடம் யாரையாலையும் கண்டுபிடிக்க முடியல. என்னதான் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி முன்னேறி இருந்தாலும் அதுகிட்ட கூட இதற்கான பதில் கிடையாது. ஸ்கேன், எக்ஸ்ரே என்னதான் கருவிகள் இருந்தாலும் அதால உடம்புல எந்த இடத்துல உயிர் இருக்குதுன்னு அதை எக்ஸ்ரே ஆவோ ஸ்கேனாலும் கண்டுபிடிக்க முடியல. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா இந்த ஆன்மாவுடைய ரூபம் வந்து மிக மிக சிறியதான். சொல்ல போனா நம்மளை சுற்றி பல வைரஸ், பாக்டீரியா போல கிருமிகள் சுத்திக்கிட்டே இருக்குது. அது நம்ம கண்ணுக்கு தெரியாது, நம்ம கண்களால் அதை பார்க்க முடியாது. இருந்தாலும் மைக்ரோஸ்கோப் போல இன்ஸ்ட்ருமெண்ட்களை வச்சு அதை நம்மளால பார்க்க முடியும். ஆனா சயின்ஸ் கண்டுபிடிச்சிருக்க எந்த கருவி மூலமாகவும் ஆத்மாவை பார்க்கவே முடியாது. இது வரைக்கும் யாரும் பார்த்ததும் கிடையாது. ஆனால் கலியுகம் முடியும் காலகட்டத்தில், அதாவது கலியுகம் இன்னும் சரியாக சொல்ல போனா 11 வருஷத்தில் மாறிவிடும். கலியுகம் மாறி சத்தியுகம் ஆரம்பமாகும். இந்த சமயத்துலதான் நம் இந்த உலகத்தை படைத்த, இந்த உலகத்தை ஆண்டு கொண்டிருக்க பரமாத்மா தான் எல்லா ஞானத்தையும் நமக்கு கொடுக்குறாரு. நம்ம எல்லா கேள்விக்கும் பதில் இப்பதான் நமக்கு கிடைக்குது. அதுலதான் அவர் சொல்லியிருக்கிறாரு நம்மளுடைய ஆத்மா உயிர் எந்த இடத்துல இருக்குதுன்னு. நம்மளுடைய ஆத்மாவை எந்த சக்தியாலையும், அது காற்று, தண்ணி, நெருப்பு, இல்லை எந்த ஒரு ஆயுதத்தாலும் அழிக்கவே முடியாதான். அது அமரத்துவம் பெற்றது. அது பார்ப்பதுக்கு ரூபத்துல ஒரு ஸ்டார் வடிவம், அதாவது நட்சத்திர வடிவத்துல இருக்குமா. அது இருக்கும் இடம் எங்கன்னு பார்த்தோம்னா நம்ம நெற்றியில பொட்டு வைப்போம் அல்லவா, அந்த இடத்துலதான் நம்மளுடைய ஆத்மா இருக்குமா. இன்னும் துல்லியமாக சொல்ல போனா நம்ம மூல பகுதியில ஹைப்போதாலமஸ் மற்றும் பிட்யூட்டரி கிளாண்ட் இருக்கு. அதுக்கு மத்தியில தான் நம்மளுடைய ஆத்மா, நம்ம உயிர் இருக்குமா. அதனாலதான் மனிதர்கள் எல்லாருமே நம்ம நெற்றியில பொட்டு வைக்கிறோம், அந்த இடத்துல விபூதியை வச்சுக்கிறோம். அதுக்கு ஞாபகார்த்தமா தான், அதாவது நம்ம உயிர் அங்க இருக்குது, அது நமக்கு தெரியாது. தெரியாமலே நம்ம ஆத்மா இருக்கும் இடத்துலதான் பெண்கள் பொட்டு வைத்துக் கொள்கிறார்கள், ஆண்கள் விபூதி சந்தனம் எல்லாம் வைத்துக் கொள்கிறார்கள். நம்ம உதாரணத்துக்கு பார்த்தோம்னா ஒரு மனிதனை சுட்டா வேற உடம்புல எந்த இடத்துல எந்த பகுதியில சுட்டாலும் அவனால பிழைக்க முடியும், அவனை பிழைக்க வைக்க முடியும். ஆனா நெற்றி பொட்டை பார்த்து அவனை சுட்டா ஒரு நாளும் அவனால பிழைக்க முடியாது. ஏன்னா அந்த இடத்துல சுட்ட உடனே ஆத்மா அந்த இடத்த விட்டு போய்விடும். அதனால ஆத்மா இருக்கும் இடம் நெற்றி பொட்டு தான். இன்ற வரைக்கும் இது கேள்வியாவே இருந்தது. நாம யாரு, எங்க இருந்து வந்தோம், இந்த உடலை விட்டு எங்க போறோம்? இந்த கேள்வி புத்தரை கேட்டாரு, ராமகிருஷ்ண பரமஹம்சர் கேட்டாரு, விவேகானந்தர் கேட்டாரு, பல ஞானிகள், சாது, சன்னியாசி, ரிஷிமுனிகள் எல்லாம் கேட்டாங்க. அவங்களுக்கே சரியா தெரியாது நாம யாருன்னு. ஆனா இந்த கேள்விக்கெல்லாம் இப்ப நமக்கு விடை கிடைத்து விட்டது. நாமெல்லாம் ஒரு ஆத்மா நம்ம நினைத்து கொண்டிருந்தோம், இறந்த பிறகுதான் நம்ம ஆத்மாவாக மாறுறோம். இல்ல, அந்த உயிர், அந்த எனர்ஜி, அந்த ஆத்மா தான் இந்த உடலையே இயக்கி கொண்டிருக்கு. அந்த ஆத்மா மூலமா தான் நம்ம பார்க்குறோம், கேட்குறோம், பேசுறோம், உணர்வோம். எல்லாமே செயல்பாடு அந்த ஆத்மா தான் செய்யுது. அந்த உடலை விட்டு சென்று விட்டதுன்னா இது வெறும் கட்டை, இது ஒரு ஜடம், இது இந்த உடலால எதுவுமே செய்ய முடியாது. அதனால நம்ம வாழும் போதும் கூட ஆத்மா தான், இறந்த பிறகுதான் ஆத்மா இல்ல, வாழும் போதும் ஆத்மா தான். இப்ப நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம், ஆத்மா இருக்கும் இடம் நம்ம நெற்றி பொட்டு, அங்கதான் நம்ம பொட்டு வைத்துக் கொள்கிறோம். நம்ம ஆத்மா ஒரு உடம்பை விட்டு இன்னொரு உடம்புக்கு போகுது, அது பேர் தான் பிறப்பு இறப்பு. இது சதா நடந்துகிட்டே இருக்கும். மனிதன் மனிதனாக தான் பிறப்பான், ஜீவராசி ஜீவராசிகளாக தான் பிறக்கும். மீண்டும் இதுவரை மனிதர்களுக்கு தெரியாத பல கேள்விகளும் அதற்கான பதில்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. ஓம் சாந்தி.